ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் உஷாக்கு வந்து வளகாப்பு நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களுக்கு வந்து நலங்கு வைக்கிறாங்க. சக்தியை வந்து கூப்பிடுறாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, சக்தி வந்து அவன் ஒய்ஃபோட தான் வைக்கணும், தனியாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னியை வைக்க சொல்லி சொல்கிறாங்க. பொன்னி வந்து இல்லை இருக்கட்டும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே கம்பல் பண்ணவும் பொன்னியும் வைக்கிறாங்க. சண்முகம் வந்து சந்தோஷப்படுறாரு. உஷா வந்து காண்டாறாங்க. உஷா வளகாப்பு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. சுந்தரமோட அம்மா வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. டாக்டர் வந்து இப்போ ஏதோ ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாரு. தாஸ் கிட்ட இருந்து சுந்தரம்க்கு கால் வருது. ரெண்டு லட்சம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு லட்சம் என்னால் எப்படி அவசரமா ரெடி பண்ண முடியும்னு சொல்றாங்க. இல்லைன்னா உன்னோட தண்டவாளம் எல்லாமே நெட்ல ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. சுந்தரமும் பயந்துட்டு சரி என்ன லொகேஷனுக்கு எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு சொல்லுன்றாங்க. அந்த பிளேஸ்க்கு எடுத்துட்டு போய் ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. என்ன மூணு லட்சம் தரணும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் மிரட்டுறாரு. அதுக்காக கொஞ்சம் டைம் கொடு, இப்படி என்ன அவசரப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்றாரு. சண்முகம் வந்து பொண்ணுக்கிட்ட வந்து thanks சொல்றாங்க. நீ வந்து வைக்க மாட்டியோன்னு தான் நினைச்சேன், உஷா பேசின பேச்சுக்கு அங்க இருந்தவங்க எல்லாருமே வைக்க சொன்னதுக்காக நீ வச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பொன்னி அப்படின்னு சொல்றாங்க. உன் நல்ல மனசு எல்லாருமே ஒரு நாள் நம்ம வீட்டில் எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. Thank you.